குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்சயத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய் திறவாய் மைத்தடங் கண்ணினாய் நீயுன் மணாளனை எத்தனை போதும் துயிலெழ ஓட்டாய்கான் எத்தனை ஏலும் பிரிவாற்ற கில்லாயால் தத்துவமென்று தகவேலோர் எம்பாவாய். குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய் திறவாய். கோட்டுக்கால் கட்டில் அப்படின்னாக்கா யானை தந்தத்தில் செஞ்ச கட்டில். சன்னமாக குத்து விளக்கு எரிஞ்சிட்டு இருக்கிறப்ப யானை தந்தத்திலான கட்டில் மேலே போட்டிருக்கிற பஞ்சு மெத்தை மேலே நல்லா விரிஞ்ச வாசனை மிக்க பூக்களை சூடிக்கிட்டு இருக்கிற நப்பின்னையின் மார்பில் தலை வச்சு படுத்திருக்க மலர் மாலைகளை சூடியிருக்கிற கண்ணனே, நீ எங்களோட பேசுறதுக்கு வரணும். மைத்தடங்கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலெழ ஓட்டாய்கான் எத்தனை ஏலும் பிரிவாற்ற கில்லாயால் தத்துவமென்று தகவேலோர் எம்பாவாய். அதாவது மை பூசிய கண்களையுடைய நப்பின்னையே, நீ உன்னோட கணவனான கண்ணனை எவ்வளோ நேரமானாலும் தூக்கத்திலிருந்து எழுப்புறதுக்கு மனசு இல்லாமல் இருக்க. அதுக்கு காரணம் ஒரு நிமிஷம் கூட அவனை விட்டு பிரிஞ்சிருக்க உன்னால் முடியல. இப்படியெல்லாம் செய்கிறது உன் சுபாவத்துக்கு தகுதியாக இருக்குமா அப்படின்னு இந்த பாசுரத்தில் சொல்லியிருக்காங்க. குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய் திறவாய் மைதடங் கண்ணினாய் நீயுன் மணாளனை எத்தனை போதும் துயிலெழ ஓட்டாய்கான் எத்தனை ஏலும் பிரிவாற்ற கில்லாயால் தத்துவமன்று தகவேலோர் எம்பாவாய்.